தங்கமே, காலை ஐந்து மணி. இந்த நேரத்துல உலகமே இன்னும் தூங்கிட்டு இருக்கும். சாலை சத்தம் இருக்காது, வீட்டுக்குள்ள கூட அந்த அமைதி கேட்கும். ஆனா இந்த நேரத்துல சில பேர் மட்டும் கண்களை திறக்கிறாங்க. அவங்க யாருன்னு தெரியுமா? வெற்றி பெற்றவர்கள். அம்மா ஏன் இதை சொல்றேன்னா, அவங்க எல்லாம் பெரிய மேதைங்க இல்ல, சூப்பர் மனிதர்களும் இல்ல. அவங்க செய்த ஒரே விஷயம் என்ன தெரியுமா? உலகம் எழுவதற்கு முன்னாடி தங்களை எழுப்பிக்கிட்டாங்க. இன்னைக்கு அம்மா ஒரு விஷயத்த உன் மனசுல நிதானமா பதிய வைக்கணும்னு நினைக்கிறேன். காலை ஐந்து மணி ஒரு கடிகார நேரம் மட்டும் இல்ல, அது மனசு சுத்தமா இருக்கும் நேரம். இந்த நேரத்துல யாரும் உன்னிடம் எதையும் கேட்க மாட்டாங்க, இதை செய்யணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நேத்து நடந்த கஷ்டங்கள் இன்னும் முழுசா உன் மனசை விட்டு போகல, நாளைக்கு வரப்போற பயங்கள் இன்னும் கதவை தட்டல. இந்த இரண்டுக்கும் நடுவுல இருக்கிற இந்த அமைதிதான் தங்கமே உண்மையான தெளிவு. இந்த நேரத்துல நீ உன் மனசோட பேசலாம், பொய் இல்லாம, நடிக்காம. நான் சரியா போறேனா? என்ன மாத்தணும்? என்ன செய்யணும்? இந்த கேள்விகளுக்கு பகல்ல பதில் கிடைக்காது. ஏன்னா பகல்ல உலகம் சத்தம் போடும். ஆனா காலை ஐந்து மணிக்கு மனசு மெல்ல பேசும். அந்த மெல்லிய குரலை கவனமா கேட்டா வாழ்க்கையே திசை மாறும். அம்மா சொல்றேன், இந்த நேரத்துல எடுத்த முடிவு கோபத்தால இருக்காது, அவசரத்தால இருக்காது, அது அமைதியில பிறந்த முடிவு. சில பேர் இந்த நேரத்துல கடவுளோட பேசுறாங்க, சில பேர் தங்களோட பேசிக்கிறாங்க, சில பேர் ஒரு புத்தகத்தோட பேசுறாங்க. ஆனா எல்லாருக்கும் ஒரே விஷயம் கிடைக்குது தங்கமே, மனசு தெளிவு. மனசு தெளிவா இருந்தா பாதை தெளிவா தெரியும். பாதை தெளிவா தெரிஞ்சா பயம் குறையும், பயம் குறைஞ்சா நம்பிக்கை வளரும். இப்போ அம்மா இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? காலையில சீக்கிரம் எழுறது ஒரு பழக்கம் மட்டும் இல்ல, அது தன்னை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளும் முதல் பாடம். அலாரம் அடிச்சதும் உன் மனசு சொல்லும், இன்னும் பத்து நிமிஷம் தூங்கலாமே. அந்த ஒரு பத்து நிமிஷத்துலதான் வாழ்க்கை திரும்பும் இடம் இருக்கு. அந்த நொடியில உனக்கு தைரியம் வரும். கோபம் வந்தா அடக்க தெரியும், பேச வேண்டாத இடத்துல மௌனம் பிடிக்க தெரியும், செலவு செய்யும் போது வேணுமான்னு யோசிக்க தெரியும். இதெல்லாம் காலை எடுத்த அந்த ஒரே முடிவிலிருந்துதான். தங்கம், இந்த உலகத்துல அதிகமா காணாம போறது ஒன்னே ஒண்ணு, நமக்கான நேரம். எழுந்த உடனே யாருக்கோ வேலை, யாருக்கோ பதில், யாரோ எதிர்பார்ப்பு. இந்த ஓட்டத்துல நீ உன்னை மறந்துடுற. ஆனா காலை ஐந்து மணிக்கு உலகம் உன்னை தேடாது. அந்த நேரம் உன்னோடது மட்டும். நடிக்க வேண்டாம், யாரையும் இம்ப்ரெஸ் பண்ண வேண்டாம். நீ இருக்கிற மாதிரி இருந்தாலே போதும். அந்த நேரத்துல நீ உன்னை உருவாக்குற. பகல்ல உலகம் உன்னை பயன்படுத்தும், காலையில நீ உன்னை வளர்க்கணும். இன்னொரு விஷயம் கேளு தங்கமே, தாமதமா எழுந்தவன் அந்த நாளை ஓடி பிடிப்பான், சீக்கிரம் எழுந்தவன் அந்த நாளை நடத்துவான். காலை ஐந்து மணிக்கு எழுந்தவன் நாளை ஆரம்பிக்கிறான், அவசரத்தோட இல்ல, திட்டத்தோட. அதனாலதான் அவன் நாள் முழுக்க அமைதியா இருப்பான். அம்மா சொல்றேன், அந்த நாளை நீ நடத்த ஆரம்பிச்சா வாழ்க்கையும் உன் கட்டுப்பாட்டுக்கு வரும். ஒரே ஒரு விஷயம், நம்பிக்கை ஒரே நாள்ல வராது தங்கமே. அது மெதுவா உள்ளுக்குள்ள வளர்ற ஒரு செடி.
காலை ஐந்து மணிக்கு எழுந்து நீ உனக்கே ஒரு வாக்குறுதி கொடுக்கிற. இன்னைக்கு நான் என்னை விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த வாக்குறுதியை நீ காப்பாத்துற ஒவ்வொரு நாளும் உன் மனசு உன்னை நம்ப ஆரம்பிக்கும். அதுதான் உண்மையான தைரியம். இப்போ அம்மா ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன். ஒரே நாள்ல அஞ்சு மணிக்கு எழ முடியலன்னா கவலைப்படாதே. இன்னைக்கு ஆறு மணி, நாளைக்கு அஞ்சு நாப்பத்தஞ்சு மணி, பிறகு அஞ்சு முப்பது மணி. மெதுவா அழுத்தம் இல்லாம எழுந்தா போதும். நிலைத்த பழக்கம்தான் நிலையான வெற்றிக்கு வழி. காலை ஐந்து மணிக்கு உனக்காக எடுத்த அந்த அமைதியான நொடி ஒரு நாள் உன்னை நீ நினைக்காத உயரத்துக்கு எடுத்து போகும் தங்கமே.